அனைவருக்கும் வணக்கம். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் நான் பிறந்த காரணத்தால் இந்த விவசாயிகள் படுகின்ற கஷ்டம், அதனுடைய அருமை பெருமை எல்லாமே எனக்கு தெரியுங்க. ஏன்னா நானும் விவசாய குடும்பத்திலேருந்து தான் வந்தேன். எங்கள் அப்பா அழுததெல்லாம் நான் பார்த்துருக்கேன். காரணம் என்னென்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு நோய், இப்பயும் அது வேறு பேரில் இருக்கா என்னன்னு தெரியல, பூஞ்சை காளான்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான நோய் வந்து தாக்கிடும் நெற்பயிரில். இல்லைன்னா புகையான்னு ஒரு சொல்லுவாங்க. அந்த வழக்குச்சொல் அப்படி தான் இருந்தது. அப்படிப்பட்ட காலத்தில் நான் வாழ்ந்த காலத்தில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சம், பசி, பட்டினி இதெல்லாம் நாங்கள் எங்கள் கிராமத்தில் பார்த்துருக்கோம். ஏன்னா சரியான மழை, பருவகால மழை கிடைக்காத காரணத்தால் அந்த சம்பா பயிரெலாம் வந்து கருகிடும் தண்ணி இல்லாமல். அப்போ காவிரியில் வந்து முறை தண்ணி வைப்பாங்க, அதுவும் கூட சரியாக கிடைக்காம பயிர் வந்து கருகி சாகிற நேரம் என்ன செய்வாங்கன்னா, கொடும்பாவின்னு ஒன்று ஒரு சா சாங்கியம் செய்வாங்க. அந்த வைக்கோலில் வந்து ஒரு மனித பொம்மை போல் இது பண்ணி அது ஊர் ஜனங்கள்லாம் கூடி ஒப்பாரி வச்சு அழுவாங்க. அதை வந்து தெரு தெருவாக வயல் வயலாக இழுத்துட்டு போய் அப்புறம் போட்டு அதை எரிப்பாங்க. அதுதான் கொடும்பாவி எரிப்புன்னு சொல்கிறது. அந்த மழைக்காக வேண்டி அந்த ச சங் சாங்கியத்தெல்லாம் செய்கிறத நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு வந்து விவசாயிகள் படுற கஷ்டங்கள் இன்றைக்கும் இருக்குங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, திருவாரூர் பக்கத்தில் ஒரு விவசாயி வந்து தன்னுடைய பயிர் வந்து வாடி கிடக்கிறத பார்த்து அவர் ஒரு மருந்து குடித்து, விஷ மருந்து குடித்து இறந்ததா செய்தி வந்தது. அதை பார்த்த உடனே எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னுடைய பழைய நினைவுகள் வந்தது. ஏன்னா அந்த பயிரை வந்து தாக்கிய அந்த புகையா நோய் வந்துட்டாலே அப்படியே ஊர் ஜனங்கள்லாம் அதை பார்த்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, மனசு கஷ்டப்படுவாங்க. நானும் பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த பதிவு. வாடிய பயிரெல்லாம் கண்டு வாடினேன் அப்படின்னு வள்ளலார் சொல்லுவார். அதே போல் உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது விவசாய நாடாகிய நம் நாடு வந்து விவசாயிகளுக்கு இன்னும் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களுக்கு ஒரு நல்ல வந்து தீர்வாக அரசாங்கம் வந்து உதவி செஞ்சால் அவருடைய த உயிரெல்லாம் வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கையாக அந்த பயிர் காப்பீடு இருந்தாலும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறாப்புல அந்த கள ஆய்வு செய்து இது போல் பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகளுக்கு சொன்னால் கண்டிப்பாக உயிரிழப்பை தவிர்க்க முடியும் என்பதுதான் இந்த பதிவு மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.